பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார்.
9வது ராசியான மீனத்தை பார்க்கிறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, guru athisara peyarchi உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரைக்கும் 7வது வீட்டில் களத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இப்போ அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 8வது இடத்துக்கு வரப்போகிறார். இது ஒரு பெரிய நன்மையாக இருக்குமா இல்லை கெடுதல் அதிகமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு 7வது வீட்டில் இருந்தால் பலவிதமான நன்மைகளை ஜாதகர் பெற்றிருப்பார். அப்படி 7வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் அதிசாரமாக ஒரு 45 நாட்கள் 8வது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கண்டிப்பாக இது ஒரு விதமான பாதகத்தை தருகின்ற அமைப்பு தான். தனுசு ராசியை பொறுத்தவரை 8வது வீடு என்பது சற்று வியாதிகளை தரக்கூடியது, நோய்கள் தாக்கம் இருக்கும், உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளை பற்றிய கருத்துக்கள் வெளியில் பேசுகிறவங்க கொஞ்சம் தவறான கருத்துக்கள் விமர்சனத்துக்கு ஆளாகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நம்ம பழையபடி தான் இருந்தோம், அன்றைக்கி நம்ம முகத்துக்கு நேராக பேசாதவங்கெல்லாம் இன்றைக்கி நம்ம முகத்துக்கு நேராக நம்மளை காரி துப்புறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஜாதகருக்கு வருகின்ற சூழ்நிலை ஏற்படும். நம்ம அதே மாதிரி செயல்பாடுகளாக இருந்தாலும் அது விமர்சனத்துக்குள்ளார ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஜாதகருக்கு ஏற்படும். பொதுவாக 8வது வீடு அப்படின்னா ஒரு தீராத வியாதி, நீண்ட காலமாக பாதிப்பை தருகின்ற வியாதின்னு வச்சுக்கொள்ளுங்க. நோய், வம்பு, வழக்குகள், இன்சூரன்ஸ், ரிசர்ச், டெவலப்மெண்ட், ஆராய்ச்சி, அதே மாதிரி யூரினரி பிளாடர், கிட்னி,
கர்ப்பப்பை இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் எட்டாவது வீடு. மறைமுகமான எதிரிகளை சொல்லக்கூடியது. நமக்கு யார் பிரச்சனையாக இருப்பாங்கன்னு நமக்கே தெரியாது. எதிர்பாராத இடத்துலேருந்து பிரச்சனை வர்றதை பார்க்கலாம். அப்போ அந்த எட்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிற இந்த 45 நாட்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை சுமாரான பலனை தான் தரும். மற்ற அமைப்புகள், கிரக அமைப்புகள் சொன்னால் 4வது வீட்டில் சனி இருக்குது, 3வது வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கார். ரொம்ப அற்புதமான பலனை தர இடம். அதே மாதிரி 9வது வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கார், அதுவும் நல்ல இடம். அப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை படிப்பு சம்பந்தமாக மாணவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் ஏமாற்றமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம 90 மார்க் எதிர்பார்த்தோம்னா 80 தான் வரும். நம்மளுடைய படிப்பில் ஒரு தேக்க நிலை ஏற்படும். அதே மாதிரி நம்ம வேலைக்கான முயற்சிகளை செய்கின்ற அந்த காலகட்டமானது ஒரு தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்கு. அது மாத்திரம் இல்லை, குருவோட பார்வை 12வது வீட்டில் விழுது, 2வது வீட்டில் விழுது, 4வது வீட்டில் விழுது. தனுசு ராசியை பொறுத்தவரை இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத விரைய செலவுகளை தருகின்ற காலகட்டமாக இருக்கும். குரு 12வது வீட்டை பார்க்கறதுனால அந்த தூக்கம், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். நம்ம செலவழிக்கின்ற பணம் சுப செலவுகளாக மாறும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு ரொம்ப அற்புதமாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தையும் பார்க்கலாம். அப்போ 2வது வீட்டை குரு பகவான் பார்க்கறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இதுவும் ஜாதகருக்கு ஒரு நல்ல பலனைத்தான் தரும். ஆனால் என்ன, நம்ம வருமானம் அப்படிங்கிறது நம்ம கைக்கு வராது. அந்த வருமானம் நம்ம கைக்கு வர்றதுக்கான தாமதம் ஏற்படும். நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அந்த பணம் திரும்பி வர வேண்டிய நேரம் வந்தாலும் அது கைக்கு வர்றதுக்கு பிரச்சனைகள் இருக்கும். நம்மக்கிட்ட கடன் கெஞ்சி வாங்கினவங்க இப்போ நம்ம கெஞ்ச விட்டுருவாங்க. நம்ம தான் கடன் கொடுத்துருப்போம், ஆனாலும் இப்போ நம்ம பணம் கேட்கும்போது நமக்கு கெட்டவங்களாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்மளோட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கும். நேற்று வரைக்கும் நம்மக்கிட்ட பேசுறதுக்கே பயந்தவன் நம்ம இப்போ கேள்வி கேட்குற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி நாலாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற வீடு, நிலம், படிப்பு, கல்வி, தாய் முதலிய விஷயங்களை பற்றி சொல்லுகின்ற இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் வாங்கியாவது ஒரு வீடை கட்டுற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் அகலக்கால் வைத்து ஒரு வீட்டை கட்டுவோம். நம்ம ஸ்டாண்டர்டுக்கு அல்லது நம்முடைய அந்தஸ்துக்கு 50 லட்சத்தில் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சோன்னா 75 லட்சம் செலவாகும். அப்போ அந்த வீடு வாங்கிறதுனால ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு வந்து சேரும். கூடுதல் பேர்டன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பொருளாதார பளு, அதன் மூலமாக நமக்கு மன அழுத்தங்கள் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். தாயாருடைய உடல் நலம் சம்பந்தமாக சில செலவீனங்கள் இருக்கலாம். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த செலவுகள் இருக்கலாம். நாலாவது வீட்டை குரு பார்க்கறதுனால நம்முடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அல்லது நம்மக்கிட்டேருந்து மற்றவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு முன்னேற்றம் இருக்குமான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். லேசான முன்னேற்றம் இருக்கும் கண்டிப்பாக. படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் குரு பார்க்கறதுனால மாற்றங்கள் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா படி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு இருதயம் அல்லது சுவாசம் அல்லது நுரையீரல் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதிலேருந்து ரிலீஃப் ஆகிற, அதிலேருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். முகம், கண், வாய் போன்ற விஷயங்களில் கண்ணு சம்பந்தமாக ஏதாவது சிகிச்சைகள் பெற்று அதை ப்ராப்ளத்தை சரி செய்யலாம். அதே மாதிரி சில பேருக்கு காது சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்து அது சரி செய்யப்படும். இந்த காலகட்டத்தில் நமக்கு வேலையாட்கள் அவ்வளவு உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. நம்ம நம்பின வேலையாட்கள் நமக்கு எதிராக திரும்புகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே போல் சில பேருக்கு பாஸ்போர்ட் வாங்கி வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்புகள் திடீர்னு வரும். போன மாதம் நான் நினைக்கல, இந்த மாதம் பாஸ்போர்ட் வாங்கினோம், அடுத்த மாதம் ஊருக்கு போனோம், வெளிநாடு போனோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பாதர யாத்திரையா அல்லது ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ள, அதாவது கோவில் வேண்டுதல் இருக்கும், நடந்தே வரேன் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பாத யாத்திரையாக ஏதாவது பயணங்கள் கோயில்களுக்கோ அல்லது வேறு எங்கேயாவதோ மலை ஏறுகின்ற ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம்.
அதே மாதிரி நம்ம எதுலையாவது முதலீடு செஞ்சுருந்தால் அந்த முதலீடு சம்பந்தமான கவலை, இது திரும்ப வருமா வராதா தெரியாமல் அங்கே போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோமேன்னு மனக்கவலையோடு இருக்கிறவங்களுக்கு அந்த கவலையிலேருந்து விடுபடுகின்ற, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு ஒரு பணம் திரும்ப வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். முழுசுமா வருமா முழுமா நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பார்ட்டு நமக்கு வந்தாலே ஒரு சந்தோஷம் தானே. முழுசுமே நஷ்டம்னு நினச்சப்போ ஓரளவுக்கு நமக்கு ஒரு 50% திரும்பி வந்ததுன்னா சந்தோஷம் தானே. அந்த மாதிரியான அரைகுறை சந்தோஷம். ஆகவே தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த குரு அதிசாரம் என்பது ஒரு கலப்படமான பதில். நன்மைகளும் கெடுதல்களும் மாறி மாறி வருகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம். பண விஷயத்தில் கொஞ்சம் தடங்கல்கள் இடைஞ்சல்கள் இருக்கலாம். படிப்பு விஷயத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் அது போதிய அளவு இருக்காது. திருமணத்திற்கான முயற்சிகள் கொஞ்சம் தடைப்படுகின்ற அல்லது தள்ளி போகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தனுசு ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அந்த 45 நாள் குரு அதிசாரமாக பயணம் செய்கின்ற போது உங்களுடைய முயற்சிகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வச்சா நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.